எங்கள் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் மரியாதைக்குரிய இளைய சுவாமிகள் வருவதாக இருந்தார். அவர் நோன்பு இருக்கின்ற காரணத்தால் எல்லையை தாண்டி வர முடியாது என்பதால் அவர் வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார். அந்த வாழ்த்து செய்தியை மரியாதைக்குரிய பொருளாளர் சேன்குமார் அவர்கள் இப்போது உங்கள் முன் படிப்பார்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ லட்சுமிசேன பட்டாரக பட்டாச்சாரியவரிய இளைய சுவாமிகளின் சமணர் எழுச்சி மாநாட்டிற்கான வாழ்த்துச் செய்தி. சம்யக் தரிசனம், சம்யக் ஞானம், சம்யக் சாரித்திரம். மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. சமணர் மாநாட்டு வாழ்த்து மடல். தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னைக்கு மிக அருகாமையில் மறைமலை அடிகள் பெயரில் அமைந்துள்ள மறைமலை நகரில் ஜினகாஞ்சி பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நடைபெறவுள்ள சமணர் எழுச்சி மாநாடு வெற்றி பெற வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். தமிழ் மொழிக்கு சமணர்கள் ஆற்றிய தொண்டு அளவிடற்கரியது. ஐம்பெரும் காப்பியங்களில் மூன்று காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் முழுமையும், மேலும் புராணங்கள், இலக்கண நூல்கள், நீதி நூல்கள், தர்க்க நூல்கள், இசை நூல்கள், நாடக நூல்கள், ஓவிய நூல்கள், நிகண்டுகள், கணித நூல்கள், ஜோதிட நூல்கள், பிரபந்தங்கள் மற்றும் சதகங்கள் என மொழியின் எல்லா பரப்பிலும் சமணர்கள் அரும்பெரும் தொண்டினை ஆற்றியுள்ளனர். நிகண்டிற்கு கடைக்காலிட்டு கோட்டை கட்டியவர்கள் சமணர்களே. இதனை தமிழ் கூறும் நல்லுலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஜீவபந்து ஸ்ரீபாலனாரின் பெயரால் விழா மேடை அமைந்தது மட்டுமன்றி அவருடைய தொண்டினை நினைவு கூர்ந்ததும் போற்றுதலுக்குரியது. காலந்தோறும் அப்பெருமகனாரின் தொண்டினை போற்ற கடமைப்பட்டவர்கள் நாம் என்பதனை இது பறைசாற்றுகிறது. சமணர் எழுச்சி மாநாட்டை முன்னெடுத்திருக்கும் ஜினகாஞ்சி பாதுகாப்பு சங்க நிர்வாகிகளுக்கும், மேலும் எழுச்சி மாநாடு வெற்றி பெற தோள் கொடுக்கும் தமிழ்நாடு சமண பேரவை அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். ஸ்வஸ்தி ஸ்ரீ லட்சுமி சேன பட்டாரக பட்டாச்சாரியவரிய இளைய சுவாமிகள், ஸ்ரீ ஜினகாஞ்சி ஜெயின் மடம், மேல் சித்தாமூர். நன்றி.